ஓம் நட்சத்திர கிரகதாராம் அதிவகா விஸ்வபவதக தேசசம தேசஸ்மி இத்வாதசாத்மோ நமஸ்துதே. ஓம் சூர்யாய சோமாய மங்களாய உதயாய சா குரு சுக்கிர சனியாய சா ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, பகல் 12:15 வரை, பிறகு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, இரவு 11 மணி வரை, பிறகு மிருக ரோகிணி நட்சத்திரம். இன்றைய இரவு 11 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம், பிறகு ரோகிணி நட்சத்திரம். நேத்திரம் 1 ஜீவன் பாதி, நாள் முழுக்க சித்த யோகம். இன்று ஆடி கிருத்திகை மிகவும் சிறப்பான நாள். முருகப்பெருமானை வெளிப்பட சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதம் என்றாலே முன்னோர்கள் முதல் குலதெய்வம் வரை அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான நாள் மாதமாக இந்த மாதம். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 7:30 முதல் 10 மணி வரை. குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. நண்பர்களே, இன்றைய வாரசூலை மேற்கு வடமேற்கு, பரிகாரம் வெள்ளம் காலை 10:48 வரை. நண்பர்களே, இன்றைய நாளில் நாம் ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் அந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுக்கு உண்டான பலன்களை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, அஸ்வனி நட்சத்திரத்திலும் மேசராசியில் பிறந்த அஸ்வனி நட்சத்திரக்காரர்கள், பரணி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்கள், கிருத்திகை 1ஆம் பாதம் மேசராசியில் பிறந்தவர்கள், பொதுப்படையாக அந்த ராசிக்கு சற்று மன நிம்மதியும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மட்டும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இன்று ஓரளவுக்கான நன்மைகள் கைகூடி வரும். சில எதிர்பாராத யோகம் இன்றைய நாளில். நேற்றைய நாளில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி இன்றைய நாளில் சுபீசமாக இருக்கக்கூடிய நாளாக ரிஷபராசி நண்பர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடும் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். தானாகவே சில காரியம் ஜெயமாகும். தான் அவசரப்பட்டு சில சிக்கல்களை உருவாக்காமல் இருப்பது மிகவும் நன்று. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லோர் சந்திப்பு, வருவாய் கூடும், வீட்டில் மனமகிழ்ச்சி கூடக்கூடிய நாள். மிருகசீரிசம் நட்சத்திரம் 1, 2 ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சர்வ காரியமும் ஜெயமாகும். ஓரளவுக்கு கைக்கு எட்டிய தூரம் வரை வருவாய் கிடைக்கும். பெரிய அளவுக்கு வருவாய் இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் சிக்கல்கள் இல்லை. நண்பர்களே, மிதுனராசி நண்பர்களுக்கு பொதுப்படையாக சில சில நன்மைகளையும் சாதகத்தையும் சில நேரம் சிறு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். சில நேரம் வருவாய் தடை இருந்தாலும் பல நேரம் வருவாய் கைகூடி வரும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மன உளைச்சல் ஏற்படும், சிறு சங்கட்டங்கள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், தடைகள் அனைத்தும் விலகி ஓரளவுக்கான மன நிம்மதியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு அல்லது வேலை செய்யும் இடத்தில் குழந்தைகளோடும் பெரியோர்களோடும் சற்று அனுசரித்து நடக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நன்று. நண்பர்களே, கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பொதுப்படையாகவே கடகராசி நண்பர்களுக்கு சில சில நன்மைகள் கைகூடி வரும். பெரிய அளவுக்கான சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விடுபட்டு மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும்.
புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் உண்டாகும், தடைகள் விலகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். பிறரிடத்தில் பழகும்போது கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வரும். பொதுப்படையாக இன்றைய நாள் சில சில தடங்கள் இருந்தாலும் மற்றபடி நன்மை கிடைக்கும். பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு சில சில நன்மைகள் வந்து சேரும். சிறிய சங்கட்டங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் இல்லை. மிகவும் சாந்தமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். மற்றபடி நன்மை வந்து சேரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வகாரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்று சிம்மராசி நண்பர்களுக்கு கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இன்று பெரிய அளவுக்கு நன்மையும் சிறிய அளவுக்கு சிறு சிறு சங்கட்டங்களும் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு இருந்தாலே சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறு வரவுகள், மனசாந்தம், சந்தோஷம் ஏற்படும். மிகவும் சிறப்பான நாள் இன்றைய கன்னிராசி நண்பர்களே. நண்பர்களே, துளாராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இன்றைய நாள். சர்வகாரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரம் அனைத்து காரியம் ஜெயமாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரம் சாந்தம், சந்தோஷம், மனமகிழ்ச்சியும் கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். நண்பர்களே, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஓரளவுக்கான நன்மைகள், சிறு சிறு பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கக்கூடும். இருந்தாலும் இறுதியில் மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியமும் ஜெயமாகும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயமான மகிழ்ச்சி சாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறிய சிறிய நன்மைகள் நல்லது. வீட்டில் தேவையான அனைத்து பொருள்களும் வாங்கி சேர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிறு சிறு பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கக்கூடும். கவனமுடன் இருக்க வேண்டும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரியமும் ஜெயமாகும், மனமகிழ்ச்சி சாந்தமாகும். உத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறு பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு மகர ராசியை பொறுத்தவரை சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் இன்றைய நாளில் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். தானாகவே சில காரியம் கைகூடி வரும். திருவோண நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயமும் மன மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நாள். அவிட்ட நட்சத்திரம் சிறிய சிறிய வரவுகள், தொழில் வளர்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்று கும்பராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே நல்ல நல்ல நாள். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி கூடும். தொழிலில் இருந்த தோய்வு நீங்கும். அனைத்து பேர்களுடைய ஆதரவும் மனமகிழ்ச்சியும் கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன சாந்தமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் அனைத்து காரியமும் ஜெயமாகும், மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு நல்ல வரவு, நல்ல மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றி, மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எடுத்த காரியத்தை வெற்றி அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மற்ற இடத்தில் பழகும் போதும் சற்று கவனமோடு நிதானத்தோடும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனமகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். சர்வ காரியமும் ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்று ராசி பலனில் பெரிய அளவுக்கு நன்மைகளும் சிறு சிறு பிரச்சனைகளும் இருக்கக்கூடும் என்பதனால் இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. எல்லா வல்ல இறைவனுடைய அருள் பெற்று மனமகிழ்ச்சியோடு, சாந்தத்தோடு, குடும்பத்தோடு, ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களை இடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.